இறைவன்பால் அன்பு கொண்டு இந்த கூட்டு பிரார்த்தனை நடைபெற இருக்கின்றது. வாருங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எத்தனையோ மருத்துவமனையை ஏறி இருப்பீர்கள், எத்தனையோ லட்சக்கணக்கில் பணத்தை செலவு செய்திருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் செல்ல முடியாமல் மனம் குமுறி கண் கலங்கி இருப்பீர்கள். இங்கு வந்து கண் கலங்குங்க. மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் சன்னதியில மஞ்சுநாதனின் பாதத்துல வந்து கண் கலங்கு. கேளுங்க, யாருக்கிட்ட கேட்குறீங்க? உங்க தாயாகிய சிவன், உங்க தந்தையாகிய சிவன், உங்களுடைய உற்ற தோழனாகிய சிவன், உங்களுடைய இறைவனாகிய சிவன் கிட்ட நீங்க கேட்க போறீங்க. கேளுங்க, குடுப்பா எனக்கு குடுப்பா. யாருக்கிட்ட கேட்பீங்க உரிமையா? அம்மா கிட்ட கேட்க மாட்டீங்களா நீங்க? அப்பா கிட்ட கேட்க மாட்டீங்களா? அந்த உரிமையோடு இந்த புத்திரபாகிய வேள்வியிலே கலந்து கொண்டு, இந்த மகவு அருள் வேள்வியிலே கலந்து கொண்டு இறைவன் சிவபெருமானிடம் வேண்டுங்கள்.
நம்முடைத்தாய செங்காட்டங்குடியதனுள் காலை காலையிலிருந்து உபவாசம் குளிக்கூடாது.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ சிவ. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது உள்ளம் கனிந்த அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த காணொளி ஒரு மிகவும் சிறப்பான காணொளி, அனைவருக்கும் பயன் தர ஒரு கூடிய ஒரு காணொளியும் கூட. ஆக என்னுடைய முதல் வேண்டுகோள், இந்த ஒரு ஏழு நிமிடம் எட்டு நிமிடம் தயை கூர்ந்து முழுமையாக இந்த காணொளியை பார்க்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், குறிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றீர்களா, அல்லது உங்களுடைய உறவுகள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாருக்கேனும் குழந்தை இல்லாமல் திருமணமாகி ஆண்டுகள் பல கழிந்தும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்களா, அப்பொழுது இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு உதவியாக அமையும். என்ன பார்க்கின்றோம் என்றால், அன்பு நண்பர்களே, ஏற்கனவே என்னுடைய yogi jayaprakash யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய கிராமத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் ஆயல் என்கின்ற கிராமத்திலே ஒரு மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் அப்படின்னு சொல்லி குழந்தை பாக்கியத்தை அருள வேண்டும் என இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து ஆலயம் எழுப்பியிருந்தோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் அன்று, ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று அதற்கு குடமுழக்கும் நடைபெற்றது. அது அனைவருக்கும் தெரிந்தது. நம்ம yogi jayaprakash யூடியூப் சேனல்லையும் அது போஸ்டர்ஸ்லாம் போட்டிருந்தோம், நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். இப்போ இந்த வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று, அன்பு நண்பர்களே, வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று புதன்கிழமை அன்றைய தினம், வருடத்தில் ஒரு முறை மே மாதம் ஒன்றாம் தேதியானால் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் பர்வதவர்தினி தாயாரோடு உடனுறையாக அமைய பெற்றிருக்கின்றார் இந்த ஸ்தலத்திலே. ஆக ஆக இந்த இடத்திலே வருடத்திற்கு ஒரு முறை மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி புத்திரகாமேஷ்டி யாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டு பிரார்த்தனை. அப்ப இது பரிகாரமா? பரிகாரம் கிடையாதுங்க. இறைவனின் முன்னிலையில் நின்று யாகங்கள் வேள்விகள் வளர்த்தி அனைத்து தம்பதியர்களும், ஏன்னா இங்க பாருங்க, தாயினும் சால பரிந்து இறைவன், நாம் கேட்பதற்கு முன்பாகவே நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுபவன் இறைவன். இருந்தாலும் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கேட்கின்ற பொழுது அதனுடைய அதிர்வலைகள் இந்த பிரபஞ்சத்தில் பதியும்.
அப்பொழுது அது அந்த அதிர்வலைகளை நோக்கி இழுக்கும். அதுவும் வேத மந்திரங்கள் முழங்க இறைவனுடைய சன்னதியில் இந்த புத்திரகாமேஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடிய தமிழில் மகவு அருள் வேள்வி, குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய ஒரு வேள்வி நடத்தப்படுகின்றது. முழுக்க முழுக்க தமிழில் நடத்தப்படுகின்றது. இது சிவாச்சாரியார்களை வைத்து, சிவ ஓதுவார்களை வைத்து, சிவ ஓதுவார்கள் வேதங்கள் முழங்க ஆகூதிகளை அவரவர் கையினாலே தம்பதியர்கள் இட கலசங்கள் வைத்து இறைவன்பால் அன்பு கொண்டு இந்த கூட்டு பிரார்த்தனை நடைபெற இருக்கின்றது. வாருங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எத்தனையோ மருத்துவமனையை ஏறி இருப்பீர்கள், எத்தனையோ லட்சக்கணக்கில் பணத்தை செலவு செய்திருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் செல்ல முடியாமல் மனம் குமுறி கண் கலங்கி இருப்பீர்கள். இங்கு வந்து கண் கலங்குங்க. மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் சன்னதியில மஞ்சுநாதனின் பாதத்துல வந்து கண் கலங்குங்க. ஏப்பா கொடுக்க மாட்டியா நீ, நான் உங்களோட குழந்தை, எனக்கு ஒரு குழந்தை வேண்டாமா, வந்து முறையிடுங்க, சிவபெருமான் கிட்ட முறையிடுங்க. ஆக இங்கு வந்தாலே குழந்தை பிறந்துரும், இங்க வந்தாலே இந்த ஸ்தலத்தை மிதிச்சாலே புத்திரபாகியம் கிடைச்சிரும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்க வேண்டுங்க. நான் எப்படி இறைவனின் குழந்தையோ அது போல நீங்களும் அந்த இறைவனின் குழந்தை தான். போய் கேளுங்க. யாருக்கிட்ட கேட்குறீங்க? உங்க தாயாகிய சிவன், உங்க தந்தையாகிய சிவன், உங்களுடைய உற்ற தோழனாகிய சிவன், உங்களுடைய இறைவனாகிய சிவன் கிட்ட நீங்க கேட்க போறீங்க. கேளுங்க, குடுப்பா எனக்கு குடுப்பா. யாருக்கிட்ட கேட்பீங்க உரிமையா? அம்மா கிட்ட கேட்க மாட்டீங்களா நீங்க? அப்பா கிட்ட கேட்க மாட்டீங்களா? அந்த உரிமையோடு இந்த புத்திரபாகிய வேள்வியிலே கலந்து கொண்டு, இந்த மகவு அருள் வேள்வியிலே கலந்து கொண்டு இறைவன் சிவபெருமானிடம் வேண்டுங்கள். வேண்டதற்கரிய பொருட்களை எல்லாம் வேண்டும் முன்னே கொடுக்கக்கூடிய இறைவன் உங்களுடைய வேண்டுதலுக்கு மனம் இசையாமல் இருப்பாரா என்ன? இங்க வந்தா குழந்தை கிடைக்குமா கிடைக்காது அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த இறைவனிடம் நீங்கள் முறையிடுங்கள். உங் நீங்கள் சிந்துகின்ற கண்ணீருக்கும் உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஏக்கத்திற்கும் உங்களுடைய அந்த பக்தியோடு கூடிய உங்களுடைய எண்ண அந்த அந்த பிரயோகத்திற்கும் நிச்சயமாக இறைவன் இசைவார். மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் என்று இந்த ஆயல் கிராமத்திலே அவர் குடிகொண்டிருக்கின்றார். இந்த ஆலயம் அமைய பெற்றிருக்கின்ற இடம் ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூரை அடுத்த ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டத்தை சார்ந்த ஆயல் என்கின்ற கிராமத்தில். ஆக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று நடைபெறுகின்ற மகவு அருள் வேள்வியில் கலந்து கொண்டு அனைவரும் கூட்டு பிரார்த்தனையாக நாம் குழந்தை பாக்கியம் வேண்டும் என சிந்திப்போம். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய கதறல், உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய பக்தி, உங்களுடைய ஏக்கம் இறைவனின் மனதை உண்மையிலேயே உருக்குங்க. அப்படி அவர் உருகிவிட்டார் என்றால் உங்கள் வயிற்றில் கரு ஜனித்துவிடும் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த யாகம் வந்து கோவிலின் சார்பாக கோவிலில் நடத்தப்படுகின்றது. இருந்தாலும் அது அத்தனை பேருக்கும் தமிழகம் முழுவிலிருந்தும் வருவீர்கள். அதுக்கான பொருள் நிதி அப்படிங்கிறதெல்லாம் இங்கே பெரிய அளவில் இல்லை. அதனால நம்ம ஒரு தம்பதியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. இதுல கலசங்கள் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது, ஆகுதிகள் உங்களுடைய கரங்களால் இடப்பட இருக்கின்றது. அது தம்பதியர்கள் வந்து கலந்து கொள்கின்ற தம்பதியர்களுக்குன்னு கலசம் வச்சு பூஜை பண்ணி அந்த நீரை இறைவன் மீது ஊற்றி அந்த கலசமும் உங்களுக்கு தான் வழங்கப்பட இருக்கின்றது. சரிங்களா?
ஆக இதற்கான கட்டணமாக ஆயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. மே அந்த மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று இது நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் மாதத்திலிருந்தே இந்த பதிவு வெளிவருகின்ற நாளிலிருந்து அதற்கான முன்பதிவுகள் தொடங்கி விடுகின்றது. கீழே இருக்கின்ற என்னுடைய எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக முன்பதிவு செய்து கொள்ளலாம். அன்பு நண்பர்களே, முன்பதிவு செய்து கொண்டுதான் இதில் பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா அப்பதான் நம்ம எவ்வளவு கலசம் எவ்வளவு இடங்கள்னு அதுக்கு ஏற்பாடு செய்ய முடியும். ஆக ஏப்ரல் மாதம் இறுதி நாள் வரை இதற்கான முன்பதிவுகள் நடைபெற்று கொண்டே இருக்கும். ஆக ஒரு தம்பதியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப கட்டணம் கொடுத்து தான் வேள்வியில கலந்துக்க முடியுமா? ஒருவேளை என்னால கட்டணமே கொடுக்க முடியாது, நான் ரொம்ப கஷ்டப்படுற இடத்துல இருக்கேன், பரவாயில்ல வாங்க, கட்டணம் இன்றி வாங்க. இந்த கட்டணம் எதுக்காக ஃபிக்ஸ் பண்றது அப்படின்னு சொன்னா நிறைய பேர் சொல்லிட்டு வராம போயிடுவாங்க. இல்லைன்னா அதுக்கான கட்ட செலவுகள் இருக்கு, நம்ம அதை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதுக்காக தான் இந்த கட்டணம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, ஆயிரம் ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னொரு முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்று யாகத்தில் கணவன் மனைவி இருவரும் தம்பதியர்களாக கலந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒருவேளை இல்லை கணவர் வந்து வெளியூர்ல இருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் ஒருவராக கலந்து கொள்ளலாம். ஆனால் கணவனும் மனைவியுமாக சிவனும் சக்தியுமாக கலந்து கொள்ள வேண்டும். அதை மனசுல வச்சுக்கிடுங்க. அதே போல் பெண்கள் புடவையில்தான் வர வேண்டும், சேலையில்தான் வர வேண்டும். ஆண்கள் சட்டையும் வேட்டியும் அணிந்துதான் வர வேண்டும். இந்த பேண்ட் சட்டை போட்டுட்டு வர்றது, சுடிதார் போட்டுக்கிட்டு வர்றது இதெல்லாம் கிடையாதுங்க. அந்த வேள்வியில் அமரக்கூடியவர்கள் சேலை அணிந்திருக்க வேண்டும். ஆண்களாக இருக்கின்ற பட்சத்தில் வேட்டி சட்டை அணிந்திருக்க வேண்டும். இது கட்டாயம். ஒரு தம்பதியர்களுக்கு ஆயிரம் ரூபாய். சரிங்களா? இப்போ எப்படி முன் முன்பதிவு செய்வதுன்னா ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் கீழே இருக்கிற என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்கள் பெயரையும் ஊரையும் சொல்லி ஜிபே பண்ணி விட்டு, நான் சொல்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணி விட்டுட்டீங்கனாலும் உங்களுக்கு முன்பதிவுகள் செய்யப்படும். ஆக மே மாதம் ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மேலாக ஒரு மணிக்குள்ளாக மகவு அருள் வேள்வின்னு சொல்லக்கூடிய அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் நடைபெற இருக்கின்றது. அதில் அந்த இங்க பாருங்க, நம்ம சிறப்பு என்னன்னா காலையில வேள்வி பண்ண போறோம். யாருக்கு? சிவபெருமானை நோக்கியும் இறைவி பர்வதவர்தினி தாயாரை நோக்கியும் குழந்தை பாக்கியத்தை கொடுங்கன்னு காலையில வேள்வி பண்ண போறோம். அதே வேள்வியில் கலந்து கொண்ட அந்த தம்பதியர்கள் கரத்தாலேயே பர்வதவர்த்தினி தாயாருக்கு, மூலவிக்கு, உற்சவிக்கு, சரிங்களா, பர்வதவர்த்தினி தாயாருக்கு மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு மேலாக வளகாப்பு செய்ய போறோம். என்னன்னு வேண்ட போறோம்? காலையில உன் யாகத்துல கலந்துக்கிட்டேன், குழந்தை பாக்கியத்தை தரண்டி எனக்கு வாக்கு கொடுத்துருக்க, இப்போ நான் உங்களுக்கு வளகாப்பு பண்றேன், நீங்க மாசமா இருக்கீங்கன்னு நினைச்சு நான் உங்களுக்கு வளகாப்பு பண்றேன், அடுத்த வருடம் எனக்கு வளகாப்பு பண்ணி குழந்தை பெற்று இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு நீங்க வேண்டிட்டு போகிறீங்க. காலையில் குழந்தை வேண்டும் என மகவு அருள் வேள்வியில் கலந்து கொள்ளுகின்ற அந்த தம்பதியர்கள் மாலையிலே இறைவி பர்வதவர்தினி தாயாருக்கு வளகாப்பு வளையல் போட்டு அடுத்த வருடத்திற்குள்ளாக எங்களுக்கு வளகாப்பு நடைபெற்று புத்திரபாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு போங்க. சரிங்களா? ஆணையிட்டு போங்க இறைவனுக்கு. கிடைக்குமா கிடைக்காதா அது உங்களுடைய உங்களுடைய மன அந்த உருக்கம், அந்த ஏக்கம் இறைவனிடம் செய்கின்ற வழிபாட்டை பொறுத்தது. அதற்கு இந்த ஸ்தலம் ஒரு உந்துதலாக இருக்கும். வந்து பங்கு பெற்றுக் கொள்ளுங்கள்.
அதற்கான முன்பதிவுகள் இன்றிலிருந்தே துவங்குகிறது. எப்படி வர வேண்டும், எங்கு முன்பதிவு செய்யணும், எல்லா டீட்டெயிலுமே இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதன் மூலமாக முன்பதிவு செய்து கொண்டு இந்த வேள்வியில் பங்கு பெற்று உங்களுடைய வம்ச விருத்தியை எல்லாம் வல்ல இறைவன் சர்வேஸ்வரனின் துணை கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஈசனருளால் அனைவருக்கும் வம்ச விருத்தி கிடைக்கட்டும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க உறவினர்கள் யாருக்காவது குழந்தை இல்லாமல் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு அனுப்பி ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லிருங்க, சரிங்களா? ஏன்னா வருடத்தில் ஒரு முறை மே மாதம் இந்த இந்த நிகழ்வு மகவு அருள் வேள்வி நடைபெற இருக்கின்றது. இதுதான் முதல் வருடம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். முழுக்க முழுக்க தமிழில் வேத மந்திரங்கள் ஒலிக்க இறைவன் சிவபெருமானினுடைய செவி குளிர உங்களுடைய வயிறு குளிர வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றாகவே இருப்பீர்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ சிவ.
ஒவ்வொன்றா போகணும். ஒவ்வொரு பிரதோஷம் போது ஒன்று சொல்லுவோம். முதல்ல பிரதோஷம் அப்படின்னு என்ன கேட்டோம்னா என்னன்னு கேட்டோம்னா, பெருமான் அந்த பாற்கடலை கடையும் போது அமுதம் வேண்டி பாற்கடலை கடைகிறாங்க. அப்போ முதல்ல விஷமாக வருதான், நஞ்சு தான் வரும். ஆக அந்த நஞ்சு, அந்த விஷத்தை பார்த்து இந்த உலகம் எல்லாமே அப்படியே பயப்படுதான். அழகு எல்லாமே ஓடுது பயந்து. அப்ப பெருமான் அந்த விஷத்தை அமுதமாக ஊட்டி இங்க இங்க கொண்டாடுறாங்க. நம்ம இங்கே அடிக்கிறார். ஆக மலைக்கு மழைக்கு தருமே வந்து வந்து மலைக்கு மழை மழைக்கு நடுமே அயன்மாலும் மான்முயல்.